Asianet News Tamil editor Dhanalakshmi பேசுகிறேன் சார். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க முன்னாடியே எங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தீங்க. இந்த Cancer related 1 year back. ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு சார். ரொம்ப நல்லா ஆன்சர்ஸ் கொடுத்திருந்தீங்க. அதுல வந்து நம்ம வந்து காமனா கேட்டிருந்தோம், அதாவது both men and women, children அந்த மாதிரி கேட்டிருந்தோம்.
ம்.
நம்ம ஒரு டாபிக் வந்து அந்த வீடியோ ரொம்ப நல்லா பண்ணியிருந்தது. நீங்க ரொம்ப நல்லா விளக்கம் கொடுத்திருந்தீங்க சார். அந்த வீடியோ இன்னுமே எங்களுக்கு நல்லா போயிட்டு இருக்கு.
ம்.
அதாவது அந்த அளவுக்கு ஜனங்கள் வந்து கேன்சர்ன்றது வந்து ஒரு ரொம்ப பரவிட்டு இருக்கோ அப்படின்ற ஒரு அச்சத்தை கூட மனசுல உண்டாக்குது சார் இந்த வீடியோவை பார்க்கும்போது. ஏன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு வீடியோவும் கொடுக்காத ஒரு ரீச்சை வந்து இந்த வீடியோ எங்களுக்கு இன்னுமே கொடுத்துட்டு இருக்கு சார்.
ம். ம்.
ஒரு நல்ல இன்புட் இருக்கு அதுல உங்களோடது. நல்ல அதாவது சிம்பிளா கொடுத்துருக்கீங்க, எலாபரேட்டா கொடுத்துருக்கீங்க, ஈஸியா ரீச் ஆகிற மாதிரியும் கொடுத்துருக்கீங்க. How it affects children, female, male அதெல்லாம் சார். இங்க வந்து நம்ம ஒரு டாபிக் வந்து ஒன்லி விமன் மட்டும் எடுத்துக்கலாம்னு இருக்கேன் சார் இதுல வந்து.
ம்.
ஏன்னா ரீசெண்டா வந்து பெண்களை அஃபெக்ட் பண்ற புற்றுநோய்கள் வந்து ரொம்ப இருக்கு.
சரி.
அந்த புற்றுநோய்கள் பத்தி என்னென்னன்றது கொஞ்சம் நம்ம பேசலாம் சார், விளக்கமா விலாவரியா பேசலாம் சார்.
ஷூர்.
அதாவது காமனா பெண்களுக்கு என்னென்ன மாதிரியான புற்றுநோய்கள் வந்து இப்ப அதிகமா பாதிக்குது சார்?
நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் நம்பர் 1 வந்து மார்பக புற்றுநோய் தான்.
Okay sir.
அப்படின்னு சொன்னா எல்லா புற்றுநோயும் சேர்த்து கணக்கு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 30% புற்றுநோய்கள் பெண்கள்ல வந்து மார்பக புற்றுநோய் தான். ஸோ அது முதல் இடத்தை வகிக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பையுடைய வாய்ப்பகுதி சர்விக்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ஆஹா.
சர்விக்ஸும் ஒரு 18 to 20% அப்படின்னு சொன்னால் இது ரெண்டும் சேர்த்தாலே கிட்டத்தட்ட பாதி Cancer இதாயிடுது. நீங்கள் மொத்த Cancer 70-80 Cancer இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு Cancer மட்டுமே 50%.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வாய் உள்பகுதி பாதிக்கிறது, உணவு குழாய், ஓவரி, கர்ப்பப்பை, இதெல்லாம் தான் பொதுவாக இங்கே காணப்படுகிற பெண்களுடைய புற்றுநோய்.
Okay sir. ம் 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 ம். Okay sir. இதுல வந்து பெண்களுக்கு வந்து அதிகமா வந்து ரீசன்ட் டைம்ல தான், முன்னாடி எல்லாம் பார்க்கும்போது இது பெண்களுக்கு அதிகமா புற்றுநோய் பாதித்தது, Cervix Cancer அப்படின்றத வார்த்தையில நம்ம அதிகமா கேள்விப்பட்டதே கிடையாது சார். கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய் சரி. இப்போ வந்து ரீசன்ட் டைம்ஸ்ல பார்க்கும்போது இதனோட பர்சன்டேஜ் வந்து ஓவரால் தமிழ்நாடு, இந்தியா ஃபுல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு அச்சத்தை வந்து உண்டாக்குது. இதுக்கு வந்து உணவு பழக்க வழக்கங்களா இல்ல லைஃப் ஸ்டைல் மாற்றங்களா, இது என்ன மாதிரியான இது சார் காரணங்கள் இதுல வைக்குது?
Cervix கேன்சரை பொறுத்த மட்டும் இது ஆக்சுவலாக வந்து it is related to personal ஹைஜீன்னு சொல்லலாம்.
ஓகே.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லோயர் சோஷியோ எக்கனாமிக் கிளாஸில் இருக்கிற விமன் வந்து நம்ம நாட்டில் நிறைய பேருக்கு ஒரு பிரைவேட்டா ஒரு பாத் கூட எடுக்க முடியாது. அப்படின்னு சொன்னா ஒரு ஃபுல்லா ட்ரெஸ் எல்லாத்தையும் கழட்டி போட்டு பாத் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய சோஷியல் சர்க்கம்ஸ்டன்ஸ் அந்த மாதிரி இருக்குது.
கரெக்ட்.
அப்போ Cervix ல வந்து பப்பிலோமா வைரஸ் ஒரு வைரஸுடைய பாதிப்பு.
ம் ம்
அந்த வைரஸ் ஏற்படுத்துகிற அந்த சேதத்திலிருந்து தான் அந்த புற்றுநோய் ஆரம்பிக்குது.
ஓகே. ம்
அப்படின்னு சொன்னா இந்த பப்பிலோமா வைரஸ் தான் அதுக்கு காரணம். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொன்ன மாதிரி லேக் ஆஃப் ஹைஜீன், சுகாதாரம் குறைவு. ஏன்னா ஒரு ப்ராப்பராக நம்மளுடைய ஜெனிட்டல் ஏரியா கிளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம நாட்டு பெண்மணிகளுக்கு, இந்த புவர் உமனுக்கு வசதி இல்லை, அந்த மாதிரி ஒரு ப்ரைவசி இல்லை.
ஓகே.
சரிங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது அஃப்கோர்ஸ் இன்க்ரீஸ் அவேர்னஸ் இருக்குது முன்ன விட. ஸோ அதனாலே இப்போ வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி இருக்குது, இது மாதிரி இருக்குது, செக் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இதில் என்ன ஒரு மனசு வருந்தக்கூடிய விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த நம்ம நாட்டில் இது ரெண்டாவது பொசிஷனில் இருக்கிற அதே சமயத்தில் இது கிட்டத்தட்ட 100% தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் அப்படின்னு சொன்னால், எல்லா புற்றுநோயும் சேர்த்து பார்க்கும்போது, ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது முழுசா தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய்னா இதுதான்.
ம் ஓகே.
ஏன்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று வந்து இந்த பப்பிலோமா வைரஸ் அழிக்கக்கூடிய தடுப்பூசி வேக்சின் இருக்குது.
ஓகே.
இந்த வேக்சின் வந்து இளம் பெண்கள் 9 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளேயே இந்த தடுப்பூசியை 2 முறையை போட்டுக்கிட்டாக்கா அவங்களுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 90% புற்றுநோய் வரக்கூடிய ரிஸ்க் குறைஞ்சு போயிடுது ஆட்டோமேட்டிக்காக.
அதாவது ஏஜ் அட்டன் பண்ண முன்னாடி போடணுமா சார், இல்ல ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு பின்ன?
It is licensed. Age வராங்களோ இல்லையோ, 9லேருந்து it is licensed.
O.
ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாட்டில் பெண்மணிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட எல்லா பெண்மணிக்குமே இந்த வைரஸ் இருக்குன்றாங்க.
ஓகே.
அதனுடைய என்னன்னு சொல்லலாம், அந்த எக்ஸ்டென்ட் எவ்வளோ சிவியரிட்டி மேலே மாறுபடலாம், பட் இருக்கும். ரெண்டாவது வந்து செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் கூட சொல்றாங்க. அப்படின்னு சொன்னால் ஆண்களுக்கு இதே வைரஸ் இருக்கு. ஸோ உடல் உறவு வச்சிருக்கிற பெண்மணிகளுக்கு ஆண்கள்கிட்ட கூட கிடைக்கலாம்.
ஓகே.
அதனால இந்த வயசான வயசுக்கு வந்த பிறகு நிச்சயமா இது வந்து தடுப்பு முறை எடுக்கணும்னு சொல்றாங்க. பட் 9 வயசுலேருந்தே போடலாம் இந்த தடுப்பூசி.
ஓகே.
ரெண்டாவது 25 வயசுக்கு மேலே உள்ள பெண்மணிகளுக்கு இந்த பேப்ஸ்மியர் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இது வந்து ஒரு 10 நிமிஷம் தான் அதிகபட்சமாக பிடிக்கும். இது வந்து 3 வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சா போதும். இது எந்த பெண் மருத்துவர், அது அரசாங்கமாக இருக்கட்டும் தனியாராக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் செய்வாங்க.
ஓகே.
இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி செய்யறதுல என்ன அனுகூலம் அப்படின்னு சொன்னா, ப்ரீ கேன்சரஸ், அதாவது புற்றுநோய் வர்றதுக்கு முன்னாடி உள்ள கட்டத்திலேயே நோயை கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
கண்டுபிடிச்சா அதை அப்பவே அதை வந்து நோய் வராமல் தடுக்க முடியும்.
ஓகே. ம்
3 வருட இடைவெளி ஓகே அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு பெண்மணி வந்து 20 வயசுல இருந்து 60 வயசுல 30 வருஷத்துல 10 வாட்டி, 10 × 15 150 நிமிஷம்.
ஓகே.
30 40 வருஷத்துல 150 நிமிஷம் அப்படின்னா 2.5 மணி நேரம். அது கூட பெண்மணிகளால் ஒதுக்கி வைக்க முடியல.
ம்.
இது படிக்காதவங்களுக்கு தெரியாதனால இருக்கலாம். படித்த பெண்மணிகளே இப்படிதான் பண்றாங்க. பெண் மருத்துவர்களே கூட இப்படிதான் பண்றாங்க. அவங்களே வந்து பண்ணிக்க மாட்டேன்றாங்க.
ஓகே.
ஏன்னா நிறைய நம்ம நாட்டில் விழிப்புணர்ச்சி இருக்கு ஒரு பக்கம், ஆனால் அதே சமயத்தில் மெத்தனமும் இருக்கு. எனக்கு வராது அப்படின்னு பொதுவாக பல நோய்களை பற்றி எவ்வளோ நம்ம நினைக்கிறோம். நான் அப்படி இருக்கேன், இப்படி
இதை வந்து ஒரு ஃபேமிலி ஹிஸ்டரி ஹெரிடிட்ரி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறதுனால மெத்தனமா இருக்காங்களா சார்? நமக்கு வராது.
பப்ளிக் மைண்ட்ல வந்து ரெண்டு வார்த்தை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. ஒன்று வந்து ஜெனட்டிக்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஹெரிடிட்ரின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஜெனட்டிக்னா பரம்பரை பரம்பரையா வருதுன்னு. அப்படி கிடையாது. ஜெனட்டிக்னா ஜீன்ல இருந்து வருது, அவ்வளவுதான்.
கரெக்ட்.
அப்போ எல்லா கேன்சருமே ஜெனட்டிக் தான். ஏதாவது ஒரு ஜீன் மாறுபட்டா, இர்ரிவர்சிபிளா மாறுபட்டா மியூட்டேஷன் சொல்றது. அந்த மாதிரி வரும்போது புற்றுநோய் ஆரம்பிக்கும். ஆனா ஹெரிடிட்ரின்றது அதே அந்த மியூட்டேட்டட் ஜீன், இந்த மாறுபட்ட மரபணு வந்து தலைமுறை தலைமுறையா அம்மாட்டேருந்து பொண்ணு, பொண்ணுட்டேருந்து அவங்களுடைய பெண்ணு அந்த மாதிரி வருது. அதுதான் பரம்பரையா வருது ஹெரிடிட்ரி. அப்படி பார்க்கும்போது 90%க்கும் அதிகமான புற்றுநோய் வந்து ஹெரிடிட்ரி கிடையாது. ஹெரிடிட்ரி வருது கிடையாது.
ஓகே.
வாழ்க்கை முறையோ இல்லை வேற எது காரணங்களால இருக்கலாமே தவிர 10% கம்மி தான் வந்து பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய புற்றுநோய்கள். அதுலேயும் சிலதுதான் அந்த மாதிரி வரக்கூடியது. உதாரணத்துக்கு மார்பக புற்றுநோய் சொன்னேன், அதுல வந்து ஒரு 10% பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய ஒரு புற்றுநோய். அதுக்குண்டான மரபணுவை கண்டுபிடிக்கக்கூடிய பாசிபிலிட்டி இப்போ இருக்கு.
சாரி.
நமக்கு இங்கே கூட சென்னையில கூட பண்ணலாம், எல்லா இடத்துலையும் பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். இந்த கூடுதலாக நமக்கு ரிஸ்க் இருக்குதா, நமக்கு அந்த மரபணு நமக்கு இருக்குதா அப்படின்ட்டு.
ஓ, அந்த அளவுக்கு இன்னைக்கு மெடிக்கல் அட்வான்ஸ் ஆயிடுச்சு.
இருக்குமா?
இருக்கு.
இருக்கு.
Okay okay. அப்புறம் சார், பிரஸ்ட் கேன்சர்ன்றத வந்து ரைட் பிரஸ்ட் வந்து லெஃப்ட் பிரஸ்ட் தான் அதிகமா அஃபெக்ட் ஆகும்ன்றது ஒரு மெசேஜ் அப்படியே பரவிட்டே இருக்கு சார். இது எந்த அளவுக்கு உண்மை?
அது ஓரளவுக்கு, அதாவது இதெல்லாம் வந்து எபிடெமியாலஜின்னு சொல்றது, அதாவது இது வந்து விஞ்ஞான ரீதியாக அதனுடைய காரணம் அந்த அளவுக்கு திட்டவட்டமா தெரியல. ஆனா நம்ம ஒரு 1000 மார்பக புற்றுநோய் அப்படி பார்த்தா கொஞ்சம் கூடுதல் லெஃப்ட் சைடில் தான் ஜாஸ்தி இருக்குது. அது இந்த திட்டவட்டமான காரணம் விஞ்ஞான ரீதியா நமக்கு தெரியல.
ஓகே
but கட்டத்துக்கு கட்டம் ரெண்டு மார்புலையும் புற்றுநோய் வந்து ஒரே மாதிரி தான் சிகிச்சை, ஒரே மாதிரி தான் அவுட்கம்.
Okay okay sir.
அதுல ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
கிடையாது. இதுக்கு என்ன மாதிரியான சிகிச்சை எல்லாம் கொடுக்குறாங்க sir? First stage, second stage, third, fourth நீங்களே வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல நீங்க சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. எந்த கட்டத்துக்கு போகும்போது வந்து இவங்களை காப்பாத்தலாம், எந்த கட்டத்துல இருக்கும்போது காப்பாத்த முடியாது?
அதாவது மார்பக புற்றுநோய் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 4 கட்டம் இருக்குது. ஸ்டேஜ் 1, 2, 3, 4ன்ட்டு.
Okay sir.
முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், இது ரெண்டுமே வந்து சரியான சிகிச்சை பண்ணால் பூரணமாக 100% குணப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா நோய் திரும்பி வராது. அவங்க போல நீண்ட நாள் வாழ்ந்து வேற ஏதாவது காரணத்தில் தான் இருப்பாங்க.
ம் ம் ம்
இந்த மூன்றாவது கட்டம், நாலாவது கட்டத்துல வந்து நோய் கட்டுப்படுத்தலாம், நோயினால் வர பிரச்சனைகளை குறைக்கலாம், புதிய நோய் வருவதை தவிர்க்கலாம், ஆயுள் நீடிக்க வைக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் பூரணமாக குணப்படுத்துறது வந்து கஷ்டம். அப்படின்னு சொன்னால் இருக்கிற நோயை மறைய வச்சா கூட ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அது மறுபடியும் திரும்பி வர்றது தான் பாசிபிலிட்டி இருக்குது.
ம்
அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல. ஆனா 1 and 2ல வந்து பூர்ணமா குணப்படுத்தலாம். எல்லா அணுக்களையுமே அழிச்சு.
ஓகே. நான் கூட இந்த 7-8 இயர்ஸ் முன்னாடி நான் கூட எனக்கு டெஸ்ட்டுக்காக போயிருக்கும் போது சார், அங்க ஒரு லேடியை உமனை நான் வந்து மீட் பண்ணேன். அவங்க சொல்றாங்க, நான் இந்த Cancer வந்து பூர்ணமா குணமாகி நான் வந்துட்டேன், நான் வந்து லைஃப் நல்லா லீட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார். இந்த அளவுக்கு நான் ஒரு அட்வான்ஸ் மெடிக்கல் அவைலபிலிட்டி நம்ம இன்னைக்கு நமக்கு கிடைக்குது, ஒரு இந்தியாவில கிடைக்குது அப்படின்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் இன்னுமே இந்த அவேர்னஸை கிரியேட் பண்றதுக்கு மருத்துவ உலகம் என்ன செய்யலான் இருக்கு, என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்?
அது மருத்துவ உலகம்ன்றதை விட என்னுடைய அபிப்பிராயத்துல வந்து இந்த எஜுகேஷன் ஃபீல்டு, அதாவது பேசிக் ஸ்கூல் காலேஜ் லெவல்லேருந்தே வந்து இந்த சுகாதார ஆரோக்கியத்தை பத்தி ஒரு விழிப்புணர்ச்சி, ஒரு அலர்ட்னஸ், இதை வந்து சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நம்ம நாட்டை பொதுவாக ஒரு ஆட்டிடியூட் என்னன்னா, நோய் வந்த பிறகுதான் மருத்துவர்கிட்ட போவாங்க. நல்லா இருக்கும்போது யாரும் மருத்துவர்கிட்ட போக மாட்டாங்க. எனக்கு இந்த நோய் வராமல் தடுக்கணும்னா நான் என்ன செய்யணும்? இது புற்றுநோய்னு இல்லை, இப்போ இருதய நோயா இருக்கலாம், சர்க்கரை வியாதியா இருக்கலாம், என்னெல்லாம் இருக்கலாம். எந்த வியாதிக்குமே வந்து நான் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை நான் என்ன செய்யணும், எந்த பழக்கங்களை நான் கடைபிடிக்கணும், எந்த பழக்கங்களை நான் கைவிடணும், என்ன சாப்பிடணும், எவ்வளோ உடற்பயிற்சி செய்யணும், இந்த மாதிரிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எப்பவுமே. ரெண்டாவது, ஒரு அறிகுறி வரும்போது அதை வந்து அசட்டே விடக்கூடாது. நம்ம நாட்டில் அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இப்போ நிறைய நான் இப்போ என்னுடைய இதுலேயே பார்க்குறேன், மருத்துவமனையில் வந்து இப்போ வெளியிலே தெரிகிற மாதிரி ஒரு கட்டி இருக்கும், கழுத்தில் ஒரு கட்டின்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம கேட்போம், எவ்வளோ நாளாக இருக்குது சார்னாக்கா, இது 8 மாசமா இருக்குது அப்படின்வாங்க. முள்ள முள்ள வளர்ந்துச்சு, ஏன் வரல அப்படின்னா, இல்லை என் பையனுக்கு பரீட்சை இருந்தது, என் பொண்ணுக்கு இது. அப்போ என்ன அர்த்தம்? ஆரோக்கியத்துக்கு வந்து முதலிடம் கிடையாது. இந்த மற்ற குடும்ப நிகழ்ச்சிகள், வேறு பிரச்சனைகள், இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடாது. எது ஆரோக்கியத்தை பாதிக்கிறதோ அதுக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அந்த அவேர்னஸ், அந்த அலர்ட்னஸ், இது ரொம்ப முக்கியம். மருத்துவ உலகத்துல பாத்தீங்கன்னா இப்ப பல கட்டங்கள்ல பல விதமான இப்போ நிறைய பேர் இப்ப இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நம்ம பண்றோம், ஊடகம் வழியா பண்றோம், இதுல பத்திரிகைகள் எழுதுறோம், பல இடங்கள்ல பேச்சு கொடுக்குறோம், பள்ளிக்கூடங்கள், அந்த அலுவலகங்கள், இங்கெல்லாம் கூட நான் போய் Health அவேர்னஸ் டாக் கொடுக்குறேன். அதே மாதிரி பல மருத்துவர்கள் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அரசாங்கமும் ஓரளவுக்கு சில முக்கியமான இப்போ தடுப்பூசி அந்த மாதிரி இதெல்லாம் அவங்க வந்து இது பண்றாங்க. என்ன செஞ்சாலும் மக்களுக்கு அந்த ஒரு இது வேணும். இப்போ நான் வந்து 20 வருஷம் வெளிநாட்டுல பணி செஞ்சேன். அங்க எனக்கு தெரிஞ்ச முக்கியமான வித்தியாசம் இதுதான். உடலுக்கு ஒண்ணு வந்துட்டா அவங்க வந்து அதை இது பண்ணவே மாட்டாங்க, நெக்லெக்டே பண்ண மாட்டாங்க, உடனே மருத்துவர்கிட்ட போய் கேட்டுருவாங்க என்ன இது. அதே மாதிரி இந்த ப்ரிவென்டிவ் Health செக்அப் நான் சொன்ன மாதிரி என்னெல்லாம் பண்ணா இந்த நோய் தடுக்கலாம், அதை வராம நம்ம மேக்ஸிமம் நம்ம முயற்சி பண்ணலாம், இதையும் செஞ்சுட்டே இருப்பாங்க. நோய் வரணும்னு கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன் டாக்டர், எனக்கு அப்படி சொல்லி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இங்க அந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப அபூர்வம். ரொம்ப அதுதான் அடிப்படை பிரச்சனை.
Okay sir. அப்புறம் குழந்தை இந்த சாரி சார், இந்த BreastCancer வந்தவங்க வந்து குழந்தையை பெத்துக்கலாமா? பெத்துட்டாலுமா அந்த பால் ஊட்டலாமா குழந்தைகளுக்கு சார்?
நிச்சயமா செய்யலாமா. இப்ப நான் சிகிச்சை செஞ்ச எத்தனையோ பெண்மணிகள் அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்காங்க, பால் ஊட்டியிருக்காங்க, சாதாரண வாழ்க்கை வாழ்றாங்க, அவங்க குழந்தை ஆரோக்கியமா தான் இருக்குது. இந்த சில நேரங்களில் மார்பகத்துக்கு இந்த கதிர்வீச்சு செலுத்தினா சிலப்ப பால் சுரக்காது.
ம்ஹும்.
பட் அந்த மாதிரி சிகிச்சை இல்லை அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமா பால் கொடுக்க முடியும்.
ஓகே.
பாதிக்கப்படாத மார்பில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால நிச்சயமா சாதாரண வாழ்க்கை வாழலாம். அந்த புற்றுநோயை பொறுத்த மட்டும் அந்த சிகிச்சை முடிஞ்ச பிறகு மற்ற மனிதர்கள்லாம் எப்படி வாழறாங்களோ அதை விட நல்லா வாழலாம். ஏன்னா அவங்களுக்கு இன்னும் விழிப்புணர்ச்சி இருக்கும் அப்போ. அதனால அவங்களுடைய வாழ்க்கையில இன்னும் கட்டுப்பாடு இருக்கும்.
ம்.
வாழ்க்கையில என்ன செய்யணும், என்ன செய்யணும், முக்கியம் என்ன முக்கியம் இல்லைன்னு அவங்களுக்கு இன்னும் ஒரு கண்ணோட்டம் இருக்கும்.
ஓகே. அதே மாதிரி cervix cancer இருக்கிறவங்களும் பெண்களும் குழந்தையை பெற்றுக்க வாய்ப்பு இருக்கா சார்?
செர்விக்ஸ்ல வந்து நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் செய்யறோன்றதை பொறுத்து இருக்கம்மா. ஏன்னா அது வந்து உடல் ஒரு சார்ந்த உறுப்பு அது. அதனால வந்து அந்த இடத்துல இப்போ ஒரு அறுவை சிகிச்சையோ, அறுவை சிகிச்சை செஞ்சால் சிலப்போ அந்த மாதிரி உடல் உறுப்பு கஷ்டமா இருக்கலாம்.
ம்ஹும்.
இல்ல அது இப்போ நான் சொன்ன மாதிரி கதிர்வீச்சு செஞ்சால் சிலப்போ அந்த கர்ப்பம் தரிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இழந்துடலாம்.
ம்ஹும்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனா அதே சமயத்துல இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்டிலிட்டி ப்ரிசர்வேஷன்
IVF அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்.
அப்ப என்ன பண்றாங்க, நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு டயக்னோஸ் பண்ணிட்டாங்க, புற்றுநோய் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, அதே சமயத்துல பெண்மணி சின்ன பெண்மணியா இருக்கிறா, அவளுக்கு குடும்பம் ஒன்றும் ஆகல, விருத்தி ஆகல, குழந்தை பிறக்கல அப்படின்னா முதல்ல மருத்துவமனை கலந்தாலோசித்து இந்த முட்டையை எடுத்து சேவ் பண்ண முடியுமா, இந்த இது அந்த மாதிரி முறைகள் இப்போ இருக்குது.
ம் ம்.
ஸோ அந்த சிகிச்சை முடிஞ்ச பிறகு பயாலாஜிக்கலா அவங்களுடைய இதுவாக தான் இருக்கும், முட்டையாக தான் இருக்கும்.
ம் ம்.
அதை வச்சு IVF அந்த மாதிரி முறைகள் அவங்களோட குழந்தையாக பெற்றுக்கலாம்.
ஓகே
அதுக்கான முறைகள் இங்கே இருக்குது.
ஓகே ஓகே. ம். எந்த மாதிரியான புற்றுநோயை சரியே பண்ண முடியாது சார்? அப்போ பெண்களுக்கு வர்ற புற்றுநோயில வந்து Cervix இருக்கு, BreastCancer இருக்கு, அதர் ரிலேட்டட்.
நான் சொன்ன மாதிரி ஃபோர்த் ஸ்டேஜ் எல்லாம் வந்தா வந்து கொஞ்சம் கடினமான விஷயம்தான். அதுல முக்கியமா இப்போ இந்த கல்லீரல், நுரையீரல், இந்த மாதிரி மூளை, இது போன்ற உறுப்புகளை பாதிக்கக்கூடிய புற்றுநோய் வந்து இப்போ மார்புலேருந்து கல்லீரலுக்கு போயிருக்குது, இல்லை நுரையீரலுக்கு போயிருக்குதுன்னா இதெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை ஆயுள் வந்து நிச்சயமா குறையதான் செய்யும். நம்ம என்ன முயற்சி சாதாரணமா இப்போ சிகிச்சை பண்ணாம இருக்கிறத விட எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆகும்.
ம் ம்.
அதே சமயத்துல சாதாரண ஆயுள் காலம் கிடைக்காது அவங்களுக்கு. ஸோ அது வந்து இப்போ நோய் பரவறதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கிறது தான் நல்லது.
ஓகே. அதே மாதிரி சார், கருத்தடை மாத்திரைகள் வந்து அதிகமா சாப்பிடுறதுனால கூட புற்றுநோய் வருதுன்னு ஒரு காமனா ஒரு தாட் இருக்கு. அது
இருக்குமா, இருக்கு. கருத்தடை மாத்திரை பல வருடங்கள் உட்கொண்டால் அது மிகவும் இந்த ஈஸ்ட்ரோஜன் ஜாஸ்தி கலந்திருக்க கருத்தடை மாத்திரை சாப்பிட்டாக்கா மார்பக புற்றுநோய், ஓவரி புற்றுநோயெல்லாம் வரக்கூடிய ரிஸ்க் இருக்குது.
ஓ. Okay okay doctor. இந்த ஓவரியன் Cancer, ஓவரியன் வந்து ஒரு உமனுக்கு வந்து 2 ஓவரியன் இருக்கு சார். ஒன்னும் அஃபெக்ட் ஆயிருந்துச்சுன்னா ஒன்னு எடுத்துட்டு இன்னொன்னு வழியா வந்து குழந்தையை பெத்துக்க முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பொதுவா வந்து இப்போ ஓவரிய பொறுத்த மட்டும் இப்ப இந்த கட்டம் பத்தி பேசணும் இல்லைங்களா? ஸ்டேஜ் 1, 2, 3, 4லாம்.
ஆமா.
ஓவரிய பொறுத்த மட்டும் சர்ஜிக்கல் ஸ்டேஜிங் அப்படின்னு சொன்னா, ஓவரியில வந்து புற்றுநோய் இருக்குதுன்னா, சாதாரணபடி சிகிச்சை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஓவரி, கர்ப்பப்பை எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. ஆனா சின்ன பெண்மணி இப்போ 20 வயசு பொண்ணு வரா, ஒரு ஓவரியில Cancer அப்படின்னா, நீங்க சொன்ன இது கடைப்பிடிக்கலாம். அதாவது அவங்ககிட்ட நம்ம அதுக்கு உண்டான காஷன் சொல்லணும். அதாவது இப்ப அந்த இன்னொரு ஓவரி நமக்கு ஆரோக்கியமா தெரிஞ்சாலும் கண்ணுக்கு தெரியாத நோய் அதில் மறைஞ்சிருக்கலாம். அதே நேரத்துல நமக்கு இந்த கர்ப்பம் தரிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக, நம்ம வேறு முறைகள் அது கீமோதெரப்பி அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து, பின்ன பிற்காலத்துல அந்த மாதிரி பெற்றுக்கிட்டவங்க நிறைய பெண்கள் இருக்காங்க.
ஓகே.
எங்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ண பெண்களே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு ஓவரி மட்டும் எடுத்துட்டு
ஓ!
இருக்காங்க. ஆனா அது சரியான சிகிச்சை முறைன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஓவரி தான் எடுக்கணும். ஓவரி புற்றுநோய். இன்னொரு ஓவரியில வந்து ஸ்கேன்ல எதுவும் தெரியலன்னா கூட, சில நேரங்கள்ல கண்ணுக்கு தெரியாத நுண்ணளவுல அதுல நோய் இருக்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த ஸ்டேஜிங்னு பார்த்தா ப்ரொசீஜர் அதான் கரெக்டு. பட் நீங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்ட பெண்மணிகளை நம்ம அவங்க கலந்தாலோசித்து அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணுன்ற ஆசை ரொம்ப முக்கியம், அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய இது அப்படின்னு சொன்னா நம்ம அதுக்காக நம்ம வேற சிகிச்சை முறைகளை கடைபிடிக்கலாம்.
இந்த டை அப்ளை பண்றதுனால ஸ்கின் Cancer வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்? இப்போ வந்து பலதரப்பட்ட டை எல்லாம் வந்து ஹேர் டைஸ் வந்திருக்கு. இதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா? ஸ்கின் கேர் அஃபெக்ட் ஆகுறது?
ஆக்சுவலா ஸ்கின் புற்றுநோய் நேரடியாக வர்றதுக்கான இது இல்லை. பட் வேற இப்போ உதாரணத்துக்கு லிம்போமா அப்படின்னு ஒரு புற்றுநோய் இருக்குது, நிணநீர் கட்டியை பாதிக்கக்கூடிய புற்றுநோய்.
ஓ!
அதெல்லாம் வந்து ஹேர் டையோட அதுக்கு ரிஸ்க் இருக்குதான் சொல்றாங்க.
ஓகே.
அதாவது ரசாயனம் கலந்த hair dye, chemical hair dye, இது வந்து இப்போ வந்து ரெகுலராக ரொம்ப வருஷங்கள் போடாமல் இருக்கிறது தான் நல்லது.
ஓகே. Okay doctor.
ஏன்னா இந்த மாதிரி ரிஸ்க் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. அதுக்காக போடாம கிடையாது, பட் கொஞ்சம் கூடுதல் ரிஸ்க் இருக்க தான் செய்யுது.
ம், ம். Okay, okay. எந்த மாதிரி உணவுகளை வந்து இந்த புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்காக தவிர்ப்பது நல்லது டாக்டர்? ஓவர் ஈட்டிங் பத்தி நீங்க போன இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க. இதை பத்தி கொஞ்சம் காமனா நம்ம வந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
அதாவது முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டியது தினசரி அடிப்படையில வெளியே தயாரித்த சாப்பாடை சாப்பிடுவது.
ஓகே.
இது நிறைய பேர் இப்போ வந்து பல காரணங்கள்னால வந்து ஒரு வேளையாவது தினசரி வெளியே தான் உட்கொள்கிறார்கள். அவர்கள் வேலை செய்கிற அலுவலகத்தில் இருக்கலாம், எங்கேயாவது இருக்கலாம். அதுக்கு பல காரணங்கள் சொல்கிறார்கள்.
ம்.
குடும்பம் ஊர்ல இல்லைன்னு சொல்றாங்க, இல்லை மனைவி கணவன் 2 பேரும் வேலை செய்யறதுனால வீட்டில் சமைக்க டைம் இல்லைன்னு சொல்றாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக எப்பொழுதுமே வந்து வெளி உணவு சாப்பிட்டா அதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, வெளி உணவு வந்து ஆரோக்கியத்துக்காக தயாரிக்கப்பட்ட உணவு இல்லை, ருசிக்காக தயாரிக்கப்பட்ட உணவு.
கரெக்ட்.
அப்படிதான் நம்ம அந்த அவர்கிட்டயே நம்ம போவோம். அது ஹோட்டலா இருக்கலாம், தனிப்பட்ட நபருடைய சமையலா இருக்கலாம்.
ம்.
அவர்கிட்ட நம்ம ஒரு கஸ்டமரா திரும்பி போகணும்னா ருசி இருந்தால் தான் நம்ம போவோம். அப்படி நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டோம். அப்போ அவங்க ருசி சேர்க்கறதுக்காக அவங்களோட கொழுப்பு சத்து ஜாஸ்தி சேர்ப்பாங்க.
ம்.
அதுல நிறங்கள் சேர்க்கலாம் அல்லது வாசனை திரவியங்கள் சேர்க்கலாம்.
ஓகே. ம்.
இதெல்லாமே வந்து புற்றுநோய் உருவாக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ வந்து காலப்போக்கில் இதையே நான் சொன்ன மாதிரி தினசரி அடிப்படையில் சாப்பிட்டுட்டு இருந்தா பல புற்றுநோய்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆண்களுக்கும். அதே மாதிரி இந்த பதப்படுத்தப்பட்ட உணவு, ப்ராசஸ் Food, இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயற்கையில் ஒரு உணவு வந்து 1.5 வருஷம் 2 வருஷம்லாம் அப்படி இருக்காது, கெட்டு போயிடும்.
ஓகே.
சப்போஸ் வந்து நீங்கள் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஜூலை 2026 வரைக்கும் வைக்கலாம் அப்படின்னு போட்டிருப்பான்.
ம் ம்.
அப்போ அந்த நாளுக்கு அவ்வளோ நாள் இருக்கணும்னா அது ரசாயன முறையில் அதனுடைய ஆயுள் நீடிக்கப்பட்டிருக்கு.
ஆமா. ம் ம்.
அதுதான் ப்ராசஸ் Food. அதுலேயே நான் சொன்ன மாதிரி கலரிங், ஃப்ளேவரிங் எல்லாம் போடுறாங்க. அதுவும் வந்து புற்றுநோய் வர வைக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் இப்போ நீங்கள் சின்ன பசங்களே வந்து 2 வயசு பையனுக்கு அழுதா உடனே பாக்கெட் சிப்ஸ் தான் கொடுக்குறாங்க அம்மா. இதெல்லாம் வந்து ப்ராசஸ் Food.
ம்.
இதெல்லாம் கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது.
ஓகே.
காலப்போக்கில் இதெல்லாம் வந்து புற்றுநோய் வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கும். வீட்டிலேயே சாப்பிட்ற உணவுல வந்து கொழுப்பு சத்து ஜாஸ்தி இருக்கிற உணவுகள், இந்த எண்ணெயில பொரித்த உணவுகள், ஃப்ரைடு Food, அப்புறம் ஒரு அடிக்கடி இந்த சிகப்பு இறைச்சி சாப்பிடுதல், இதெல்லாமே புற்றுநோயோடைய ரிஸ்க் அதிகரிக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அதே சமயத்துல காய்கறி, பச்சை காய்கறி, பழங்கள் தினமும் உட்கொண்டா புற்றுநோய் வரக்கூடிய ரிஸ்க் குறையும், கணிசமாக குறையும்.
ஓகே. ம்.
அதனால எல்லாருமே தினசரி காய்கறிகள் உட்கொள்ள வேண்டும். அந்த சீசனல் ஃப்ரூட், அந்த காலகட்டத்தில் என்ன பழம் கிடைக்குதோ அதை சாப்பிட்டா போதும். எல்லா பழமுமே இது கெட்டது அது நல்லதெல்லாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
சர்க்கரை சில பழங்கள் உட்கொள்ளக்கூடாது.
ஓகே.
பட் இது புற்றுநோயை பொறுத்த மட்டும் எல்லா பழங்களுமே நல்லதுதான். இது ஒரு பக்கம். உணவுல எடை கூடுதலா இருக்கக்கூடாது. உடல் பருமன் புற்றுநோய்கள், மார்பக புற்றுநோய்க்கெல்லாம் முக்கியமான காரணம் இப்ப சொல்லப்படுகிறது உடல் பருமன் தான்.
ம். ம்ஹ்ம்.
அதுதான் நகர பெண்மணிகள்லாம் கிராமத்து பெண்மணிகள் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா நகர பெண்மணிகள் தான் பொதுவாக வந்து இன்னும் ரிச் Food சாப்பிட்றாங்க. அவங்களுடைய எல்லா பணிகளுக்கும் அவங்களுக்கு கேட்ஜெட் இருக்குது, போகிறதுக்கு வாகனம் இருக்குது.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு வெயிட் போடக்கூடிய ஒரு இது இருக்குது.
ம்ஹ்ம்.
அதே நம்முடைய கலாச்சாரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் ஒரு பெண்மணி வந்து தோற்றம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 2 குழந்தைலாம் பார்த்துட்டா இப்படி இருந்தா போதும் அப்படின்னு ஒரு அது வந்து நம்ம தோற்றம் பத்தி யோசிக்க கூடாது, ஆரோக்கியத்தை பத்தி யோசிக்கணும்.
ம்ஹ்ம். கரெக்ட்.
அதுக்காக நம்ம உடல் பருமன் வராம பார்த்துக்கணும். இது தோற்றத்துக்கு சம்பந்தம் கிடையாது.
ம்.
தோற்றம் வந்து அவங்களோட தனிப்பட்ட விருப்பம்,
ம்.
அதை வச்சு நம்ம சொல்லலை. ஆரோக்கியத்துக்கு எடை போடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இப்போ இந்த நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்க வந்து நிறைய வீட்டில் வந்து பெண்மணிக்கு என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க எல்லாம் சாப்பிடாதது வந்து நம்ம காசு கொடுத்து கஷ்டப்பட்டு காசு கொடுத்து வாங்கி வச்சு வேஸ்டா போகுது அப்படின்னு சாப்பிடுவாங்க.
ஆமா.
இதுவும் வந்து நல்ல பழக்கம் கிடையாது. இதெல்லாம் வந்து அப்போ பெண்மணி தனியா வந்து மதிக்கிறது இல்லை.
<laughs>
அப்போ தன்னோட குடும்பமா நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கூட இருக்கக்கூடாது.
ம்.
வாட்டி ஜாஸ்தி ஆகுதுன்னா அடுத்த வாட்டி குறைச்சல தான் சமைக்கணும். நான் யாராவது வீட்டில் கேட்டால் சொல்லணும், நான் போன வாட்டி சமைக்கும்போது நீங்கள்லாம் சாப்பிடல.
ம்.
ஸோ வேஸ்ட்டும் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் இவங்கள அனாவசியமாக வந்து ஓவரா
பெண்கள் அவங்களுக்குன்னு ஒரு கவனத்தை எடுத்துக்கணும். உடல் ரீதியான கவனத்தை எடுத்துக்கணும்.
நம்ம கலாச்சாரத்திலே பார்த்தீங்கன்னா பெண்கள் எப்பவுமே மற்றவங்களை பற்றி எல்லாம் தான் யோசிக்கிறாங்க.
ம், ம்.
அம்மா அப்பா எப்படி இருக்கணும், குழந்தைங்க எப்படி இருக்கணும், வீட்டுக்காரர் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தான் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. சுயநலம்.
நினைக்கிறது இல்ல.
ஆனால் சுயநலம் கிடையாது. ஏன்னா எந்த வீட்லையுமே சராசரி வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருக்கு உடம்பு சரியில்லைன்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அந்த பெண்மணிக்கு உடம்பு சரியில்லைன்னா வீடே தலைகீழாயிடும்.
கரெக்ட்.
அதனால அவங்க அவங்க உடம்பு பார்த்துக்கிறது வந்து சுயநலம் கிடையாது, எல்லாருடைய நலத்துக்காக தான். அது அவங்க
அதுவே அந்த பெண்மணி குடும்பத்துக்கு செய்யற மிகப்பெரிய நல்ல காரியமா இருக்கும்.
தேவை.
அவங்களும் அவங்க கேர் எடுத்துக்கணும்.
தான் ஆரோக்கியமா இருக்கிறது தான் குடும்பத்துக்கு செய்யற பெரிய சேவை. அதனால கொடுக்கணும்.
ஆமா சார். ஆமா. அப்புறம் இன்னொரு ஒரு தாட் இருக்கு சார், இந்த பிரேசியர் வந்து போடலாமா போடக்கூடாதா, போடலைன்னா Cancer வரும்ன்றாங்க, இல்ல லாங் லைஃப்ல போட்டுட்டே இருந்தா Cancer வரும்ன்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நம்ம பிரேசியர் இப்ப நம்ம நாட்டு சீதோஷ்ண நிலைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த காட்டன் பிரேசியர் தான் நல்லது. காட்டன் போட்டா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
எந்த விதமான
ம் ம் ஓகே.
இந்த சிந்தட்டிக் எல்லாம் போட்டா புற்றுநோய் வரும்னு சொல்ல முடியாது. சரும நோய்கள் வரலாம்.
ஓகே.
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம்.
ம் ம்
அது என்ன, அது வந்து உங்களுக்கு வாட்டர் சரியா அப்சார்ப் ஆகாது. அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரலாம்.
ம் ம்
அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும்.
ஓகே.
ஸோ நம்ம இதுக்கு வந்து காட்டன் பிரேசியர் போட்டா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஓகே. கொழுப்புக்கும் புற்றுநோய்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா டாக்டர்? கொழுப்பு அதிகமா இருந்தா புற்றுநோய் வரும்.
நிச்சயமா. கொழுப்பு சத்துள்ள உணவுகள், உடல் பருமன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே வந்து புற்றுநோய் வழிவகுக்கும்.
ஓகே.
இப்ப நிறைய பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால சர்க்கரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா சர்க்கரை இல்ல பிரச்சனை.
ஆமா.
சர்க்கரை வந்து உடம்புல வந்து சேமித்து வைக்க முடியாது. நம்ம வந்து உடனே அதை வந்து எல்லா அணுக்களுக்கும் வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் எனர்ஜின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தான். எல்லா அணுக்களும் வேலை செய்யணும்னா அதுக்கு சர்க்கரை வேணும்.
ம்.
அப்போ சர்க்கரை இல்லாம இருக்க முடியாது. அதே சமயத்தில் நமக்கு தேவைக்கு மேல சர்க்கரை சாப்பிட்டா உடம்பு அதை கொழுப்பா மாத்திரும். அப்ப அந்த கொழுப்பு தான் பிரச்சனை. அப்ப நான் எப்ப எல்லா நாளும் அதுக்கு தான் அந்த ஓவரா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது. ஏன்னா ஓவரா சாப்பிட்டா அந்த இது ஆட்டோமேட்டிக்கா கொழுப்பா தான் மாறிடும். ஸோ தினசரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து காலப்போக்கில் உடல் பருமன் வரும், புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே டாக்டர், இது வரைக்கும் எங்களோட கேள்விகளுக்கு பொறுமையா நல்லா பதில் சொல்லியிருக்கீங்க சார். டாக்டர், உங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோவே ரொம்ப நல்லா இருந்தது, இன்னும் நல்லா போயிட்டு இருக்கு.
நீங்களும் நல்லா
அதே மாதிரி இந்த வீடியோ நல்லா ஒர்க் பண்ணோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார், பொறுமையா எங்களுக்கு கேள்வி பதில் சொன்னதுக்கு.
ரொம்ப நன்றி. Thank you.
Thank you sir, thank you so much sir.